ஓம் சக்தி தாயே எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். டெய்லி ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு புதுவிதமான கருத்துக்களை வெளியிட்டு வருகிறோம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாகக்கூடிய கைரேகை அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை நீங்கள் பார்த்தீங்கன்னா, முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அதுக்குள்ளே போட்டுருவேன். இதை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கிளியராக பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சிறப்பாக புரிஞ்சிடும். டக்குன்னு புரிகிற மாதிரி தான் சொல்லி கொடுக்குறேன், பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி, அதாவது முழுமையாக கிளியராக திரும்ப புரியலன்னா திரும்ப ஒரு தரம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பல ஆயிரம் கோடி வருமானம் வரும் கைரேகை அமைப்பு. ரெண்டு கையையும் பார்க்கணும். இடது கை வலது கை ரெண்டையுமே பார்க்கணும். ரெண்டையும் பார்த்தோம்னா தான் ஒரு நல்ல நிலைமைக்கு வரும். ஒரு பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக வரணும்னா முதல்ல நம்ம குருமேட்டை பார்க்கணும். குருமேட்டை பார்த்து இது வர்றது வந்து இருதய ரேகை, இது வந்து குருமேடு சார். இந்த ஆள்காட்டி விரல் இருக்குல்ல, இந்த குருமேடு. இந்த குருமேட்டில் குருமேடு நன்றாக இருந்து இங்க சதுரம் முக்கோணம், சதுரம் முக்கோணம், ஸ்டார் குறி, திரிசூலம் இல்லை பெருக்கல் குறி, ஏதாவது ஒரு குறி இருந்து, ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க கோடிகளில் வருமானம் வரும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சரிங்களா? குருமேடு நல்லா இருந்து, குருமேடு தான் தனக்காரகன், குழந்தையை கொடுக்கக்கூடியவர், எல்லா செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். முழு சுபகிரகம். அந்த சுபகிரகத்துல அந்த ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. அந்த குருமேடு உயர்வா இருந்து அதுல நல்ல ஒரு ஏதாவது ஒரு குறிகள் இருந்துருச்சுன்னா நல்ல ஒரு பல கோடிக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடலாம். இல்லை சார், அதுல எதுவுமே இல்லைனாலும் அந்த மேடு நல்லா உயர்வா இருந்தாவே போதும், நல்லா ஒரு வருமானம் வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த சூரிய மேடு இருக்கு இல்லையா, இந்த சூரிய மேட்டுக்கு கீழே இந்த மாதிரி சதுரமோ இந்த மாதிரி முக்கோண அமைப்போ ஏதாவது ஒன்று இந்த சூரிய மேட்டுக்கு கீழே இருந்ததுன்னா நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வாழ்க்கையில பல கோடி ரூபாய்க்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு உருவாகும். ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒன்று குருமேடு நல்லா இருக்கணும். குருமேட்டில் ஒரு நல்ல ஒரு சதுரம் முக்கோணம், சதுரம் முக்கோணம், ஸ்டார் குறி, ஸ்டார் குறி இருந்ததுன்னா ஒரு நல்ல திறமையான உங்களுடைய உழைப்பால் வருமானம் வரும். திரிசூலம் இருந்ததுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, திடீர் வருமானம் வரும். பெருக்கல் குறி இருந்ததுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை செல்வத்தின் மூலமாக வாழ்வில் உயர்வு உண்டு. அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு கீழே இந்த மாதிரி இருந்ததுன்னா நல்ல ஒரு அமைப்பு, உங்கள் உழைப்பால் வருமானம் வரும். இப்ப ஆயுள் ரேகை தான் மெயினாக பார்க்கணும். ஆயுள் ரேகை செவ்வாய் ரேகை இருக்கான்னு பார்க்கணும். செவ்வாய் ரேகை இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆயுள் ரேகை சுக்கரமேட்டை சுற்றி நல்லா சிறப்பாக வருதா அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அதுக்கப்புறமா நம்ம வந்து புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை வருதா, இந்த இருதய ரேகை நல்லா இருக்கான்னு பார்க்கணும். புத்தி ரேகை நல்லா கரெக்டாக வந்ததுன்னா, இப்போ முதல்ல எடுத்தோடனே மேடுகள் என்ன மேடுகள் நல்லா இருக்கு, கை எப்படி இருக்கு, பெருவிரல் எப்படி இருக்கு, கை வந்து கைக்கு கை மாறுபடும். இது வந்து பொதுவான பலன் மட்டுமே. சரிங்களா? கை வந்து நல்லா ரோஸ் மாதிரி நல்லா அழகா இருந்ததுன்னா, கையை பார்த்த உடனே ஏதாவது ஒரு குறி இருந்ததுன்னா நீங்க கோடீஸ்வரன் பல கோடி பல கோடிக்கு சம்பாதிப்பீங்கன்னு சொல்லிவிடலாம் ஈஸியா. ரொம்ப கணக்கெல்லாம் போட வேண்டியது இல்லை. நம்ம ஜாதகத்துல மாதிரி கணக்கு அதிகமாக போட வேண்டியது இல்லை. இப்போ ஜாதகத்தையும் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கும். கையை ஜாதகத்தை பார்த்தோன்னே இது கோடீஸ்வர ஜாதகம், இது சரியில்லாத ஜாதகம் டக்குன்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இதுல அனுபவம் தான் முக்கியமே. குருமேடு நல்லா இருக்கணும், சுக்கரமேடு நல்லா இருந்து இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சிறப்பான உடல் பலம், மனோபலம், ஆயுள் நல்லா இருக்கு. இப்போ அதிர்ஷ்டம் வரணும்னா ஆயுள் ரேகை இருந்தால் தான், ஆயுள் ரேகை நல்லா இருந்தால் தான் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது புத்தி ரேகை. எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த புத்தி, நல்ல புத்தி இருந்தால் தான் நல்லா செலவு பண்ணுறது, சேமிச்சு வைக்கிறது, புத்தியை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒன்று, இப்போ இருதய ரேகையும் நல்லா இருக்கும். இருதய ரேகை தான் காதல், அன்பு, பாசம், இரக்கம், ஈவு, இந்த மாதிரி இருக்கிறது. ஹார்ட், நம்ம உடம்புல இருக்க ஹார்ட் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறது. இப்போ அதுக்கு அடுத்தது விதி ரேகையை பார்க்கணும். இப்போ இந்த விதி ரேகை சனி மேட்டுக்கு வரக்கூடியது விதி ரேகை. சனி மேடு சமமாக இருந்தால் கூட போதும். சனி மேடு உயர்வாக இருந்தால் திருமணத்தில் விருப்பம் இருக்காது. சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை, விதி ரேகை எந்த வயதில் ஆரம்பமோ அந்த வயதில் இருந்து தான் உங்களுக்கு வருமானம் ஆரம்பமாகிறது. வருமானம் தொழில் மூலமாவோ இல்லை எப்படியோ வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வருமானம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது மோதிரவர்களுக்கு கீழே இருக்கிறது சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை எப்போ ஆரம்பிக்குதோ அப்பதான் நீங்க வெளி உலகத்துக்கு தெரிவீர்கள், வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தப்படுவீர்கள். உங்களுக்கு செல்வம், செல்வாக்கு, பொருள் இந்த மாதிரி கிடைச்சி வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்ப குருமேட்ல ஒரு முக்கோண அமைப்பு இருக்கு சார். முக்கோணம் இருந்து இந்த சூரிய ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு அரசியல், அரசாங்கம், இது மாதிரி உயர் பதவி இல்லைன்னா அரசியல்ல பெரிய பதவி கிடைச்சி அதன் மூலமா வருமானம் வந்து நல்ல பல கோடி வருமானம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இல்லைன்னா புதன் வீட்டில் ஒரு முக்கோணம் இருக்கணும். புதன் வீட்டில் முக்கோணம் இருந்து இந்த விதி ரேகை சூரிய ரேகை இருந்ததுன்னா மிகச்சிறந்த வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல கோடிக்கு மேல் பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நம்ம ஜாதகத்தையும் பார்க்கணும். அதே மாதிரி இப்ப நம்ம இது பாருங்க, இப்ப ஆயில் ரேகை 1, புத்தி ரேகை 2, இருதய ரேகை 3, விதி ரேகை 4, சூரிய ரேகை 5, புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் புதன் ரேகை, ஆரோக்கிய ரேகை 6, ஏழாவது ரேகை இந்த மன்மத மேட்டில் காணப்படக்கூடிய தார ரேகை. இதெல்லாம் சரியா இருந்ததுன்னா ஒருவனுக்கு பல கோடி ரூபாய் வருமானம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை புதன் ரேகைன்னு சொல்றோம் இல்லையா, ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இந்த ஆயில் ரேகையோட கனெக்ட் ஆகாம இருந்துருச்சுன்னா பல கோடி வருமானம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த முக்கோணம் பாருங்க, இந்த முக்கோணம் இப்படி இப்படி கூட இதுல கூட வரும். இந்த முக்கோண அமைப்பு சிறப்பா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, மிகச்சிறந்த கோடிகள் வருமானம் வருபவர்களுக்கு இந்த முக்கோணம் அமைப்பு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது. ஜோதிடம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, வாக்குப்பளிதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முக்கோணம், இந்த புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் உங்களுக்கு வாழ்க்கை தீர்மானிக்கக்கூடிய அதிகமாக பணம் வரக்கூடிய ரேகை அமைப்பு. இப்ப இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில், இந்த ஆயில் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் மிக பெரும் கோடிக்கணக்கான வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இப்படி கீழ் எழும்பக்கூடிய ரேகை வரும்போது இப்படி கீழே வருதுன்னு வச்சுக்கோங்க, 50 வயசுக்கு மேல உங்களுக்கு கோடிக்கணக்கான வருமானம் வரும், ஆனாலும் வியாதி வரும். சரிங்களா? இன்னொரு அமைப்பு, இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகைக்குள்ள இப்படி ஒரு கட்டம் மாதிரி இருக்கும். இப்படி கட்டம் இருந்ததுன்னா இது கேது மேடு. இதுல முன்னோர்கள் உழைச்சு சம்பாரிச்சு நலபலம் சொத்து இதெல்லாம் வச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி கட்டம் முக்கோணம் இந்த ஆயில் ரேகை ஒட்டி இருக்கும். இந்த கேது மேட்டுல நல்லா அந்த கட்டம் இதுல இருந்ததுன்னா முன்னோர்கள் வழி சொத்து பத்து சுகங்கள் வந்து கிடைப்பதற்கு பல ஆயிரம் கோடி வருமானம் வருவதற்கு. இப்ப நிறைய நிலம் வச்சிருப்பாங்க, நிறைய பெரிய பங்களா மாதிரி வீடு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த நடுப்புற உள்ளங்கை இருக்கு இல்லையா, இதுதான் ராகு மேடு. இந்த ராகு மேடு உயர்வா இருந்தா ராகு நல்லா இருக்காரு, நல்லது செய்ய போறாருன்னு அர்த்தம். உள்ளங்கை ஒரு சில பேருக்கு பள்ளமா இருக்கும். பள்ளமா இருக்கும்போது ராகு வந்து கெடுதல் பண்ண போறாரு, எச்சரிக்கையா இருந்துக்கணும். ராகு தசை புத்தி வரும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். இப்ப நம்ம கையை பொறுத்தளவும் முதல்ல நான் கையை சொல்லிடுறேன், அப்புறம் ஜாதகத்தையும் அதை கனெக்ட் பண்ணி சொல்ல போறேன். சரிங்களா? நீங்க அக்யூரேட்டா பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்தை விட கையில வந்து மிக தெளிவா இருக்கும். இப்ப சுக்கிர மேடு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும், குரு மேடு நல்லா இருக்குதான்னு பார்க்கணும், புதன் மேடு நல்லா இருக்கான்னு பார்க்கணும், சந்திர மேடு. இந்த 1 2 3 4 இந்த 4 மேடும் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க கோடிகளில் சம்பாதிப்பீர்கள் அப்படிங்கிறத உறுதியா சொல்லிடலாம். சுக்கிர பகவான் ஆசையை தூண்டக்கூடியவர், எல்லா ஆசையும் A to Z. அதாவது பொண்ணு மேல மட்டும் ஆசையை உண்டு பண்ண மாட்டாரு, எதிர்பாலின மேல கணவன் மனைவி மேல மட்டும் ஆசையை உண்டு பண்ண மாட்டாரு, எல்லா பொருள்கள் மேலையும் ஆசையை உண்டு பண்ணுவார். நல்லா பெரிய வண்டி வாங்கணும், பெரிய கார் வாங்கணும், பெரிய நிலம், நிறைய பெரிய சொத்து பத்து வாங்கணும், ஜவுளித்துறையில வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், நகைக்கடை பெருசா வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். குருமேடு நல்ல உயர்வா இருந்ததுன்னா, இல்ல குருமேட்டில் ஏதாவது அதிர்ஷ்ட குறி இருந்ததுன்னா குழந்தைங்க நிறைய இருக்கும். குருமேடு அதிகமாக இருந்தாலே குழந்தை உண்டு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இறுதி ரேகை நல்லா இருந்ததுன்னா பாசம் மிக்கவர், ஹார்ட் நல்லா இருக்கு, நல்லா சுத்தமான இதயம் படைத்தவர் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அந்த குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருந்தா நல்ல ஒரு பல கோடிக்கு பல ஆயிரம் கோடிக்கு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கோணம், அரசியல், அரசாங்கத்துறை இந்த மாதிரி வருமானம் வரும். சதுரம் வந்து சதுர அமைப்பு இந்த குருமேட்டில் இருந்ததுன்னா பெரிய, அதாவது தொழில் மூலமாக தொழில் அதிபர்கள் கையில இந்த மாதிரி சதுரம் இருக்கும். அவர்கள் பல கோடி நிலம், வண்டி, வாகனம், அதே மாதிரி சொத்து பத்து மூலமா நல்ல பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, இந்த விதி ரேகை என்ன பண்ணும், அப்படியே ஆயில் ரேகையை ஒட்டி வந்திருக்கும். கோடீஸ்வரங்களுக்கு இந்த ஆயில் ரேகையை ஒட்டி வரும். அப்புறம் இன்னொரு விதி ரேகை, இன்னும் ரெண்டு விதி ரேகை கூட வரும். அந்த மாதிரி விதி ரேகை வந்ததுன்னா அவங்க தொழில் மூலமாக பல கோடிக்கு அதிபதி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அவர்களுக்கு இங்க சதுரமும் இருக்கும், குருமேட்டில் சதுரமும் இருக்கும். அதே மாதிரி இங்க சூரிய மேட்லையும் இப்படி இருக்கும். இவங்க சுயமா சம்பாதிப்பாங்க, இங்கேயும் இருக்கும். அதாவது இந்த ஆயில் ரேகைக்கு கீழேயும் இருக்கும் சதுரம், சூரிய மேட்டுக்கு கீழே அந்த இறுதி ரேகையிலும் சதுரம் இருக்கும், இந்த குருமேட்டுக்கு கீழேயும் சதுரம் இருந்து வச்சுங்க. இவங்க தான் பல ஆயிரம் கோடி, எத்தனை கோடி பணம் வருதுன்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவ்வளவு கோடி அவங்க ஆடிட்டர் தான் கேட்கணும். அந்த மாதிரி பல கோடிகளுக்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இதுல ஏதாவது ஒண்ணு உங்க கையில ரெண்டு, ஒண்ணு ரெண்டு இருந்தாவே நீங்க கோடிகளுக்கு அதிபதினு முடிவு பண்ணிக்கணும். இந்த விதி ரேகை, இந்த 2-3 விதி ரேகை இருந்ததுனாவே நீங்க 2-3 தொழில், 2-3 வருமானம் மூலமா வருமானம் வருதுன்னு நினைச்சுக்கலாம். சார் கவர்மெண்ட் ஜாப் எப்படி சார் கவர்மெண்ட் ஜாப் எம்ப்ளாயான்னு கண்டுபிடிக்கலாம்னா, இப்ப இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ரேகையிலிருந்து ஒரு ரேகை இப்படி குருமேட்டுக்கு போகுது, இல்லைன்னா சனி மேட்டுக்கு போகுது. இப்படி ஏதாவது ஒரு மேட்டுக்கு போயிடுச்சுன்னா நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயின்னு கண்டிப்பா சொல்லிடலாம். இந்த ஆயில் ரேகையில இருந்து விதி ரேகை ஆரம்பிக்கணும். விதி ரேகை ஆரம்பிச்சு குருமேட்டுக்கோ இல்லை சனி மேட்டுக்கோ இல்லை சூரிய மேட்டுக்கோ போயிடுச்சுன்னா நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி, உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பா கிடைக்குது. அதன் மூலமா பல கோடி ரூபாய் வருமானம் உங்களுக்கு வரப்போகுது. உயரிய பதவி கிடைக்கணும் அப்படின்னா குருமேட்டு ரேகை இருக்கணும். குருமேட்டுக்கு ஆயில் ரேகையிலேருந்து ரேகை போகலாம், இல்லை புத்தி ரேகையிலேருந்து ரேகை போகலாம், இல்லை இறுதி ரேகையா அது மாதிரி போகலாம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்ப நிறைய விஷயம் இருக்கு. கையில பார்த்தோம்னா இப்ப நம்ம ஜாதகத்துல எப்படி நம்ம அதிர்ஷ்டங்கள்லாம் நிறைய அதிர்ஷ்டம்லாம் இருக்குதுல்ல, அதே மாதிரி தான் கையிலையும். இப்ப புத்தி ரேகையிலிருந்து மேடுகளுக்கு போனாலும் புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார். இப்ப இறுதி ரேகையை முதற்கொண்டு இறுதி ரேகையிலிருந்து போச்சுனாலும் 52 வயசுக்கு மேல வாழ்வில் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப ஜாதகத்துக்கு வந்துருவோம். ஜாதகம் கைரேகை எப்படி சார் நம்ம ஒப்பிட்டு பாக்குறது?
இப்ப இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இதான் சுக்கரமேட்டை சுத்தி வரதான் ஆயில் ரேகை. இந்த ஆயில் ரேகை ஒருவருக்கு நல்லா வெட்டு துண்டெல்லாம் நல்லா சூப்பரா இருந்துருச்சுன்னா அவருடைய ஜாதகத்தில் லக்னம், லக்னாதிபதி, லக்னத்தில் நல்ல சிறப்பான கிரகம் இருக்கும். இந்த ஆயில் ரேகை நல்லா இருந்ததுன்னா கையில லக்னம், லக்னாதிபதி, லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சிறப்பா இருக்கும். நல்ல தசை புத்தி நடந்த வாழ்வில் உடல் நலத்தோடு நல்ல சிறப்பாக செல்வ வளத்தோடு வாழ்வார் அப்படிங்கிறது இந்த ஆயில் ரேகை வச்சு கண்டுபிடிக்கலாம். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்துச்சுன்னா கையில ராசி, ராசி அதிபதி, ராசியில் உள்ள கிரகங்கள் நல்லா சூப்பரா இருந்துச்சுன்னா அந்த புத்தி ரேகை நல்லா இருக்கும். புத்தியை கொண்டு வாழ்வில் உயர்வார்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இருதய ரேகையை பார்க்கணும். இருதய ரேகை நல்லா இருந்து இந்த குரு மேடு நல்லா இருந்ததுன்னா குரு பகவான் நல்ல சிறப்பா இருக்கார், உங்களுக்கு தனத்தை கொடுக்க போகிறார். உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி வளமா இருக்கிறாரு, உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார் அப்படிங்கிற அந்த இறுதி ரேகையை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். இருதயம், ஹார்ட்டு, பணம், குழந்தை, செல்வம், செல்வாக்கு, உயரிய பதவி எல்லாமே குரு பகவான் கொடுக்கக்கூடியது. இந்த குரு ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்காரு இந்த இருதய ரேகையை பார்த்தாவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது விதி ரேகை. விதி ரேகையை வந்து சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எவ்வாறு இருக்கிறார், காலபுருஷனுக்கு 10ம் 11ம் சனிக்கு கொடுத்ததுடைய காரணம் என்னன்னா, அவர் தான் வந்து தொழில், வேலை, லாபம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். அதனாலதான் 10ம் 11ம் கொடுத்துருக்காங்க. அந்த சனியினுடைய நிலையை வச்சுதான் வாழ்வில் எவ்வளவு தூரம் உயர்வார். சனியினுடைய வீடு லக்னப்படி சனி எத்தனாவது வீடாக வருது ரெண்டும், அதுக்கப்புறம் சனி பகவான் இருக்கிற வீடு, பார்க்கிற வீடு, இந்த பலனாக இதனுடைய பலன்படி உங்களுக்கு விதி ரேகை கையில் அமையும். விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா சனி பலமா இருக்காரு, உங்களுக்கு நல்லது செய்ய போறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி சூரிய ரேகை இங்க கையில நல்லா இருக்கு சார். ஒரு சில பேருக்கு சூரிய ரேகை கீழே இருந்தே இருக்கும். இந்த கங்கணம் வீட்டுல இருந்து சூரிய ரேகை இருக்குன்னு வச்சுங்க. சூரிய ரேகை கீழே இருந்து இந்த மோதிர விரலுக்கு போறதான் சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை கீழே இருந்து இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்க பிறந்ததுல இருந்தே கோடீஸ்வரன் வச்சுக்கலாம். பிறந்ததுல இருந்தே அவங்க அப்பா அம்மா கோடீஸ்வரங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு பணம் குறையே இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் பாதி வயசுக்கு மேலதான் சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னா பாதி வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு 30 வயசுக்கு மேலதான் டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மித்த எந்த கிரகங்கள் இருந்தாலும் எந்த ரேகை இருந்தாலும் இந்த சூரிய ரேகை மெயினாக பார்க்கணும். சூரியன் தான் வெளி உலகத்தை காணக்கூடிய, வெளி உலகத்தை உண்டு பண்ணக்கூடிய, அதாவது வெளி உலகத்துக்கு நம்ம புகழ் தெரியுமா, நம்மளுடைய அச்சீவ்மெண்ட் தெரியுமான்னு அந்த சூரிய ரேகை இருந்தால் தான் வெளியில தெரியும், இல்லை வெளியில தெரியாது. பணம் வரும், செல்வம் இருக்கும், வெளியில தெரியணும். புகழ், வெற்றி, செல்வம் இதெல்லாம் வரணும்னு இந்த சூரிய ரேகை கீழே இருந்து இருந்துச்சுன்னா அவங்க பிறந்ததுலேருந்தே பணக்காரங்கன்னு வச்சுக்கலாம். ஜாதகத்துல சூரியன் எவ்வாறு இருக்கிறார் என்பதை இங்க கையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். சூரிய ரேகை இருந்ததுன்னா சூரியன் நல்லா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். சூரிய ரேகை ஒரு சில பேருக்கு இந்த இறுதி ரேகைக்கு மேலதான் இருக்கும். அப்ப சூரியன் வந்து சரியில்லாம தான் கொஞ்சம் தான் நல்லது பண்ணுவாரு. அப்ப 52 வயசுக்கு மேல தான் டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சூரியனுடைய நிலையை வந்து இந்த சூரிய ரேகை கண்டுபிடிச்சு சொல்லி கொடுத்துரும். அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடத்தை பார்க்கணும், ஏழாம் இடத்தை பார்க்கணும், ஏழாம் இடத்து கிரகத்தை பார்க்கணும். ஏழாம் வீடு, அந்த வீட்டு அதிபதி, அதுல என்னென்ன கிரகம் இருக்கோ அதுதான் நம்ம வந்து நம்ம தார ரேகைன்னு சொல்லுவோம். இந்த தார மன்மத மேட்டை வந்து பார்க்கும்போது இந்த ஏழாம் இடத்துல உள்ள ஏழாம் வீடு நல்லா இருந்து, ஏழாம் வீட்டு அதிபதி நல்லா இருந்து, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் நல்லா இருந்ததுன்னா இங்க தாரம் நல்லா இருக்கும்னு அர்த்தம். அப்புறம் உங்களுக்கு புதன் ரேகை நல்லா இருக்குன்னா புதன் வந்து எந்த பக்கம் சேர்ந்தாலும், யாரோட சேர்ந்து எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் இந்த புதன் ரேகை, புதன் ரேகை இருந்தாலும் இருக்கும், இல்லைனாலும் இல்லை. புதன் மேடு நல்லா இருந்ததுன்னா புதன் நல்லது செய்ய போறாரு. உங்களுடைய புத்தியினால் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதியாக இருக்கும். நல்லா கையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப கையை பார்த்தோன்னே ஜாதகம் நமக்கு கரெக்டா இருக்கா, ஜாதகம் நல்லா வேலை செய்யுமான்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒரு சில பேருக்கு சுக்கிரமேடு கம்மியா இருக்கு சார், சுக்கிரமேடு கம்மியா இருக்கும் தான் இல்லறத்துல பிரச்சனை வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், உங்களுக்கு இல்லறத்துல பிரச்சனை வருமே அப்படின்னு. அதே மாதிரி இதுல வளைகுறி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த சுக்கிரமேடு நல்லா இருந்து சுக்கிரமேட்டுல வளைகுறி இருந்ததுன்னா சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை, 19 வயசுல இருந்து ஆரம்பிச்சு உயிரோடு இருக்கும் வரை சந்தோஷத்துக்கு குறையே இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா சூப்பரா இருக்கும்னு சொல்லிடலாம். அதே மாதிரி வீடு வசதி வண்டி வாகனம் அது மேல ஆசையே குறையாது அவங்களுக்கு. இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சம்பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம கையை பார்த்தோன்னே பல ஆயிரம் கோடி வருமானம் வருமா அப்படின்னா அந்த கைரேகை அமைப்பு இப்படி ஏதாவது ஒண்ணு இருந்தாலே போதும். ஒன்று குருமேட்டில் நல்ல ஒரு கிரக அமைப்பு, அதாவது ஏதாவது ஒரு குறி இருந்தா போதும். சூரிய மேட்டில் குறி இருந்தா போதும். விதி ரேகையும் சூரிய ரேகையும் இருந்தா நல்ல பல கோடி ரூபா வருமானம் வரணும். அதுக்கு நல்ல ஆயுள் ரேகை இருக்கணும், புத்தி ரேகை இருக்கணும், இருதய ரேகை இருக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம கையை பார்க்கணும். ஏதாவது இந்த கையை பாருங்க, இந்த கையை பார்த்த உடனே உங்களுக்கு ஏதாவது 1-2 ரேகை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் பல கோடிக்கு அதிபதியாக, பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாக இருப்பீர்களா அப்படிங்கிறத நீங்களே உங்க கையை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.